டாடா மேஜிக் இந்தியாவில் மிகவும் வெற்றிகரமான வணிக பயணிகள் வாகனங்களில் ஒன்றாகும். மேலும் இரண்டாயிரத்தி ஏழு முதல் நாலு லட்சம் வாடிக்கையாளர்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்கியுள்ளது. மேஜிக் நீண்ட தூரத்தை கடக்கும் திறன் கொண்ட கடைசி மைல் பொது போக்குவரத்து ஆகும். டாடா மேஜிக் பல்துறை மினி வேன் கிராமப்புறங்களில் நன்றாக இயங்கும் கடைசி மைல் பயணிகள் போக்குவரத்து ஆகும். கச்சிதமான சைஸ் மற்றும் சில்க் பாடியுடனும் இருப்பதால் டாடா மேஜிக் குறுகிய தெருக்கள் வழியாக வேகமாக ஓடும் மற்றும் நெரிசலான டிராபிக்கில் எளிதாக கடக்கும். பயணிகள் போக்குவரத்து வணிகத்தை வடிவமைப்பதில் டாடா மேஜிக் வெற்றிகரமாக உள்ளது. பல பயணிகள் இருக்கை விருப்பங்கள் பயணிகளுக்கு இறுதி வசதியையும் அதிக சுகத்தையும் தருகிறது. பவர் ஆஃப் சிக்ஸ் பொருத்தப்பட்டது. Tata Magic B S six Phase two ஓட்டுநர்களின் விருப்பமான வாகனமாகும் மற்றும் வெற்றியின் magic. Power of performance. Magic is power by petrol M P F I B S six engine. இது ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொண்டுள்ளது. இது வேகத்தையும் குறைக்காமல் எரிபொருள் சிக்கனத்தையும் தருகிறது. பவர் ஆஃப் கம்ஃபர்ட். விசாலமான மற்றும் வசதியான பத்து இருக்கைகள் கொண்ட டாடா மேஜிக் ஒவ்வொரு பயணிகளுக்கும் ஓட்டுநருக்கும் வசதியான சுகமான பயணத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பிற்கான வலுவூட்டப்பட்ட அமைப்பு மற்றும் கரடுமுரடான சாலைகளில் எளிதாக செல்லக்கூடிய பல நிலப்பரப்பு திறன் மற்றும் டுவெல் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தரத்திறன் கொண்டது. பவர் ஆஃப் டிசைன். மேஜிக்கின் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டைலான தோற்றத்துடன் இரண்டு கவர்ச்சிகரமான வண்ணங்களில் வருகிறது. மேலும் இரு முனைகளிலும் சிறந்த லீப் ஸ்பிரிங்ஸ் மற்றும் நிலைப்புத்தன்மை ஆன்டிரோல் கொண்டது. Power of profit. Tour ஆபரேட்டர்களுக்கு இந்த வாகனம் எரிபொருள் சேமிப்பு தருகிறது. Eco switch, U S B charger, gear shift ஆலோசகர், புதிய இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், மேம்படுத்தப்பட்ட டிரைவர் பணி சூழலியல் மற்றும் ரிவர்ஸ் பார்க் அசிஸ்டையும் வழங்குகிறது. பவர் ஆஃப் கன்வீனியன்ஸ். உரிமையாளர்களுக்கு Tata Fleet Edge fleet management system அவர்களின் விரல் நுனியில் அவர்களுக்கு வசதியான எளிதான இணைப்பை தருகிறது. பவர் ஆஃப் வேல்யூ. சம்பூர்ண சேவா. உங்கள் வாகனத்துக்கு முழுமையான பாதுகாப்பான பேக்கேஜ், விரைவான சர்வீஸ் நெட்வொர்க்கையும் தருகிறது. டாடாவின் உண்மையான பாகங்கள் எல்லா இடத்திலும் மற்றும் சிறந்த ரீசேல் வேல்யூவையும் தருகிறது. ரோலிங் ரெசிஸ்டன்ஸ் டியூப்லெஸ் டயர்களை கொண்டு பயணிகளுக்கும் ஓட்டுநர்களுக்கும் ரோடு பயணத்தை பயனுள்ளதா ஆக்குகிறது. ஃப்ரண்ட் டிஸ்க் மற்றும் ரியர் ட்ரம் பிரேக், பாதுகாப்பிற்காக வலுவான கேபின் மற்றும் வலுவூட்டப்பட்ட body. Intelligent driver information system, ஓட்டுநர் மற்றும் இணை ஓட்டுநருக்கு three point E L R seat belt. இப்போது மேஜிக் பறக்கும், வியாபாரம் பெருகும். Tata magic petrol.